Modi மூன்றாவது முறையாக நாளை மறுநாள் பதவியேற்க உள்ள நிலையில் வரும் 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் 240 இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ள பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் தங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துள்ளனர். இருப்பினும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்க நடுவண் அமைச்சரவையில் முக்கிய துறைகளை கேட்டு சந்திரபாபு நாயுடு நிபந்தனைகளை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோன்று பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் பீகாருக்கு சிறப்பு தகுதி, குறைந்தபட்ச பொது செயல் திட்டம், 5 நடுவண் அமைச்சர் பதவிகள் என நிபந்தனைகள் விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துள்ள மதசார்பற்ற ஜனதா தளம், சிராக் பஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி கட்சி ஆகிய கட்சிகளும் அமைச்சரவையில் இடம் வேண்டும் என கேட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் பாஜக நடுவணில் ஆட்சி அமைப்பதற்கு முன்பே கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெறுவதற்காக பல அறைகூவல்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் டெல்லியில் நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தில் கூட்டணியின் தலைவராக மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்பதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மோடி பதவியேற்பு விழாவிற்கு அண்டை நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நேபாளம், பூடான், இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் மொரீஷியஸ் உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் விழாவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வரும் 17ஆம் தேதி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணி அரசு மீது நாடாளுமன்றத்தில் வரும் 21ஆம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இதனிடையே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையிலான குழுவினர் இன்று மாலை சந்திக்க உள்ளனர். அப்போது கட்சி வாரியாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பட்டியலை வழங்குகின்றனர்.